பன்னிரெண்டாம் வகுப்புல மூன்றாவது இயல்ல ஒரு பகுதி வந்திருக்கு. பொருத்தமான வேற்றுமை உருபுகளை சேர்த்து முறையான தொடர்களாக மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்கானா. அப்ப நீ அதை சரியா எழுதணும் அப்படின்னா முதல்ல உனக்கு வேற்றுமை உருபுகள் தெரியணும். நமக்கு மூணாவது இயல்ல கொடுத்திருக்கிற வேற்றுமை உருபுகளை ஏற்ற இடங்களில் சரியாக பயன்படுத்தி சரியான சொற்றொடர்களை உருவாக்குக அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்கான் இல்லையா? அதுல பாருங்க, குமரன் வீடு பார்த்தேன், குமரனை வீட்டில் பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்களே. அதுக்கு முதல்ல நீங்க இந்த உருபுகள் தெளிவா தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னோமா? சரி, இப்ப பாரு, அந்த வேற்றுமை உருபுகள் எட்டுன்னு தெரிஞ்சிருச்சு. அது என்னென்ன பொருள்ல வரும்ன்றது இப்ப தெளிவா பார்த்துக்கோ. முதலாம் வேற்றுமை, இதுக்கு உருபே கிடையாது. கண்ணன் வந்தான், புரியுதா? பாரு, உதாரணத்தை இங்கே கொடுத்துருவோம். என்ன கவனி, முதல் வேற்றுமைக்கு உருபு இல்லை, அதனால அதுக்கு எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். எழுவாய் அப்படி என்பது ஒரு பெயர் சொல்லை பற்றி அப்படியே சொல்லுவது, பெயர் சொல்லை மட்டும் காட்டுறது. அப்ப பெயர் என்பது இதுல கண்ணன். அப்ப கண்ணன் வந்தான், அவ்வளவுதான். இது வந்து எழுவாய் வேற்றுமை, புரியுதா? சரி, அதுக்கடுத்து பாருங்க, இரண்டாம் வேற்றுமைன்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு எதுனா ஐ. இது என்ன பொருள்ல வரும்னு பாத்தீங்கன்னா செய்யப்படும் பொருளில் வரும். இது யாரு செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்க அப்படிங்கறது பொருள்ல தான் வரும். சரியா? சரி, இப்ப பாரு, கண்ணன் வந்தான், ஓகேவா? அப்ப கண்ணனை பார்த்தேன். என்னது? கண் நா கண்ணன் இருக்கிறதுல நம்ம ஐ சேர்த்த போறோம், புரியுதா? கண்ணனை, கண்ணனை, கண்ணன் அப்படிங்கிற ஒரு பெயரோடு இந்த ஐ சேர்த்தணும்னா என்னவா மாறுது? கண்ணனை பார்த்தேன் மாறிடுச்சா? மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள். இது என்ன பொருள்ல வரும்னா கருவி வேற்றுமையில வரும், கருவி பொருள்ல வரும், கருவி கருத்தா அந்த பொருள்ல வரும். சரியா? அப்ப அதுக்கு என்னன்னு வரணும், இதே கண்ணன்றத இந்த ஆள் சேர்த்துனாலோ இல்ல இது சேர்த்துனாலும் சரி மாறும், பொருள் மாறிடும். என்ன வரும் பாரு, யாரால எழுதப்பட்டது? கருவி பேனாவால தான் நம்ம எழுதுவோம். அது போல எழுதுறது யாரான்னு கேட்டா சார் நான் இல்லை சார், கண்ணன் தான் சார் எழுதுனா. அப்ப கருவி வேற்றுமையில் வரும். அந்த கருவி கண்ணன் ஓடு வேற்றுமை உருபை சேர்த்தும் போது அது எப்படி மாறுது? கண்ணனால் எழுதப்பட்டது. சரியா? அதுக்கடுத்து பாருங்க, நான்காம் வேற்றுமை உருபு. நான்காம் வேற்றுமையினுடைய உருபு எதுன்னு பாத்தீங்கன்னா கு. சொல்லு. சரி, இந்த நான்காம் வேற்றுமை உருபு என்ன பொருள்ல வரும்னா கொடை பொருளில் வரும். என்ன பொருள்ல? கொடை அப்படிங்கிற பொருள்ல வரும். கொடுக்கிற பொருள். புரியுதா? கொடுக்கிறது, கொடுக்கறது தானே கொடை. சரி, இப்ப இந்த கண்ணன் கூட கொடுக்கிற பொருளை எப்படி பொருள் வேறுபடுத்தி காட்டுற மாதிரி ஒரு தொடர் எழுதலாம்னா கூ சேர்த்துனா எப்படின்னு வரும் பாரு. கண்ணனுக்கு கண்ணனுக்கு கொடு. டேய் நீ மட்டும் சாப்பிடாதடா, பக்கத்துல ஃப்ரெண்ட் இருக்கான்ல, கண்ணனுக்கும் கொடுறா சொல்றோம் இல்லையா? அப்ப கண்ணன் கூட கூ சேர்த்தணும்னா என்னவா மாறுது? கண்ணனுக்கு கொடுன்னு மாறுது. அதுக்கடுத்து பாருங்க, ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு பாருங்க. ஐந்தாம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமையினுடைய உறுப்பு இல்லு இன்னு எது வேணாலும் சொல்லலாம். இந்த பொருள்ல வரும். என்ன பொருள் அப்படின்னா இது நீங்கள் பொருள்ல. முன்ன வந்து நமக்கு கொடை பொருள்ல வந்துச்சு, கொடுக்கிற பொருள்ல. இப்ப நீக்கிற பொருள்ல. என்ன பொருள்ல? நீக்கிற பொருள்ல வரும். அதனாலதான் இதுக்கு இன்னொரு பெயர் என்னன்னா, வேறு பெயர் எதுனா நீங்கள் வேற்றுமை. என்ன பேரு? எந்த வேற்றுமைக்கு நீங்கள் வேற்றுமை? ஐந்தாம் வேற்றுமைக்கு வேறு பெயர் எப்படி வரும்? நீங்கள் வேற்றுமை. சரியா? சரி, இந்த இதுல பாரு. டேய் போயிட்டே இருக்கிறோம், வீட்டு பார்க்க போறேன், ஃப்ரெண்டை பார்க்க போறேன். இது யாரோட வீடுறான்னா பாரு, ஏதாவது ஒரு இன்னு சேர்த்துறேன்னு வச்சுக்கோ. அப்ப கண்ணன் கூட இன்னு சேர்த்துனா என்னவா மாறும்? இது யாரோட வீடு? கண்ணனின் வீடு. யார் வீடு? கண்ணனின் வீடு. சரி, அதுக்கு அடுத்த அடுத்த வேற்றுமை பாருங்க, ஆறாம் வேற்றுமை. என்ன வேற்றுமை? ஆறாம் வேற்றுமையினுடைய உருபுகள் பாரு, அது, ஆது, ஆ, இந்த வேற்றுமை உருபுகள் எல்லாம் வரும். இது என்ன பொருள்ல வரும்னா உடைமை பொருள், நம்மளுடைய சொந்தம் கொண்டாடுற மாதிரி. இது என்ன பொருள் வரும்? சொந்தம் கொண்டாடுற மாதிரி உடைமை பொருள். உடைமைனா நம்மளுடையது, நம்மளுடைய உடைமை உரிமை கொண்டாடுற மாதிரி அமைகிற பொருள்ல வரும் இந்த வேற்றுமை உருபு. சரியா? சரி பாருங்க, இதுல நம்ம எது வேணாலும் எழுதலாம்.
கண்ணனது தம்பி. இவன் யார் தம்பி? கண்ணன் கூட பிறந்தவன்டா, அவனுடைய உரிமைடா, அவனுடைய ரத்தம்டா சொல்றோம் இல்லையா? அப்ப யாருடைய தம்பி? கண்ணனது தம்பி. புரியுதா? அதுக்கு அடுத்து பாருங்க, ஏழாம் வேற்றுமை இருக்கு பாருங்க. ஏழாம் வேற்றுமை அதனுடைய உருபுகள் பாத்தீங்கன்னா கண்ணு, இல்லு, இடம்னு ஒரு இருபது இருபத்தி எட்டு உருபுகள் இருக்கு. உனக்கு ஒரு ரெண்டு மூணு மட்டும் நான் எழுதியிருக்கேன், சரியா? ஏழாம் வேற்றுமையில இது இந்த வேற்றுமை என்ன பொருள்ல வரும்? இடப்பொருளில் வரும். என்ன பொருள் வரும்? இடப்பொருள்ல வரும். சரி, இதுக்கு நம்ம இதுல ஏதாவது ஒண்ணு வார்த்தைகள் எழுதலாமா? ம், கவனிச்சுக்கோ. இதுக்கு நம்ம இடம், இடம்னா என்னன்னா அவன் அவனுடைய இடத்துக்கு போறது, இல்ல அவன் என் இடத்துக்கு வர்றது, அந்த இருக்கிற இடத்தை பொறுத்து நம்ம இருக்கிற இடங்களை பற்றி சொல்லுவது. சரி, இப்ப பாரு, இந்த ஏழாம் வேற்றுமை நான் இடம்ங்கிற உருப்பை வச்சு சொல்ற மாதிரி கண்ணனின் கண் சேர்ந்தான். என்னது இது? இடப்பொருள். யார்கிட்ட போய் சேர்ந்த? டேய் என்னடா கடைசியில கண்ணனின் கண் போய் சே அவன் கூட போய் சேர்ந்துட்டியடா அவன் அப்படின்னு. டேய் அவன் நல்லா படிக்கிறவன்டா, அவன் கூட சேர்ந்தனா நானும் நல்ல மார்க் வாங்க முடியும் எங்க அம்மா சொன்னாங்க. அதனாலதான் நான் என்ன யார் கூட போய் சேர்ந்துட்டேன்? கண்ணன் கூட போய் சேர்ந்துட்டேன், கண்ணன் ஓடு போய் சேர்ந்துட்டேன் சொல்றோம் இல்லையா? அந்த க அந்த தான் கண்ணனின் கண் சேர்ந்தான். கண்ணுங்கிறது என்னது? இங்க பாக்குற கண் அல்ல, இங்க எது? வேற்றுமை உருபு. அதுக்கு அடுத்தது எட்டாம் வேற்றுமை உருபுன்னு ஒண்ணு இருக்கா? இந்த எட்டாம் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் என்ன கிடையாது? உருபு கிடையாது. ஆஹ் அப்ப இந்த வேற்றுமைக்கு நம்ம இங்க பாரு என்ன கிடையாதுன்னு சொல்லிட்டோம், உருபு கிடையாதுன்னு சொல்றோம். அப்ப அதுக்கு இன்னொரு பேர் இருக்கா சார் அப்படின்னா இருக்கு. அந்த பேர் என்னன்னா விழி வேற்றுமை. என்ன பேரு சொல்லு? இதற்கு என்ன பேரு? விழி வேற்றுமை. விழினா விழித்தல், தூரமா சேய்மையில் உள்ள ஒருவனை நாம் வேகமாக வாடான்னு விரைந்து வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூப்பிடுறோம் இல்லையா, அந்த பொருள் வரும். இப்ப தூரமா கண்ணன் அங்க இருக்கிறான், டேய் பீரியட் டைம் ஆயிடுச்சு நீ வான்னு கூப்பிடுவோம். எப்படி கூப்பிடுவ? கண்ணன் அங்க விளையாட கிரவுண்ட்ல இருக்கான்ப்பா, இப்ப அவனை கூப்பிடணும், எப்படி கூப்பிடுவ? வாயை திறந்து சொல்லு. வாடான்னா கிரவுண்ட்ல இருக்கிற பத்து பேர்த்துல எவன் வேணாலும் ஓடி வருவான்ல. அப்ப யார சொன்னாதான் வருவான்? அப்ப எப்படி எப்படி வரும் வார்த்தை? நல்லா சொல்லு ஒருத்தன்.
கண்ணா வா சொல்லிடலாமா? இப்ப பாருங்க, இது எல்லாமே ஒரே பெயரை வச்சிருக்கேன் நானு. அப்ப பெயர் சொல்லினுடைய பெயர் சொல்லினுடைய பொருளை வேறுபடுத்தி காட்டுவதற்காக அமைவதுதான் இந்த வேற்றுமை உருபுகள்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.